ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் சும்மா நேரம் கொஞ்சம் ரொம்பவே நாங்கள் ஃப்ரீயாக இருந்தனால ஒரு vlog போடலான்னு சொல்லிட்டு ஈரோடு வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்காக போகிறோம். இன்னைக்கு மணி இப்போ வந்து மணி வந்து எட்டு ரெண்டு ஆயிடுச்சு. அங்கே வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மாருதி கூல்ட்ரிங்க்ஸ், மருதமா மாருதியா மாருதி கூல்ட்ரிங்க்ஸ் மருதம் கூ மருதம் கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அங்கே வந்து போய் ஜூஸ் குடிக்க போகிறோம். இப்போ வந்து பஸ் பஸ்ஸு பஸ்ஸில் தான் போகிறோம். அந்த ஜூஸ் கடை ரொம்பவே நல்லாயிருக்கும், அதனால அங்கே போகிறோம்.
சரி, அது இருக்கட்டும்.
ஆ
ஜூஸ் கடை இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டருக்கு அப்புறம் இருக்குது?
fifty kilometres,
பதினஞ்சா ஐம்பதா?
five zero fifty.
Five zero. ம், ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ஜூஸ் குடிக்க போகிறோம்.
அது
இப்போ நீ எதுக்காக வந்துட்டு நைட்டு ஜூஸ் குடிக்க போகிற பஸ் ஏறி?
சும்மா போவோமே தான்.
ம்
முக்கியமாக அட்வென்ச்சரஸ் அண்ட் நைட் ட்ராவல் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஆஹா.
ஒரு கிரேப் ஜூஸ்க்காக ஈரோடு வரைக்கும் போயிட்டு வர போகிறோம்.
ம் பஸ் வருது. கூட்டமாக இருக்கா? கூட்டமாக இருக்குன்னா வீட்டுக்கு ஓடி போயிடலாம்.
ஈரோடு கூட்டமாக இருந்துச்சுன்னா வேண்டாம்.
ஆ ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு.
லிஃப்ட் கேட்கலைங்க சார், பஸ்ஸுக்கு போகிறோம்.
ஏய் ஆ ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ வந்துருச்சே பஸ்ஸு. ம் ஏறுங்க ஏறுங்க, பின்னாடி ஏறுங்க ஏறுங்க.
ஐயோ
ம் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ஹாய்
ம் ஆ ஆ ஆ ஐயோப்பா.
தள்ளு,
ம்
அப்பா வரட்டும்.
நீங்கள் போங்க, நீங்கள் உட்காருங்க. அம்மா ஏப்பா.
கரெக்டாக கரெக்டாக விண்டோ சீட் கிட்ட வந்து உக்காந்துட்டோம்.
ஆ
இப்போ வந்து போய்கிட்டே இருக்கோம். டிக்கு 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 டிக்குன்னு ஆடுது.
பஸ்ஸுனா ஆடத்தான் செய்யும்.
இப்போ ரொம்ப ரொம்ப நாள் ஆயிருக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி.
ம் ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதத்துக்கிட்ட ஆயிருக்கும். இன்னைக்கு தான் நல்லா இருக்கு.
ம் கடைசி எங்கே பஸ்ஸில் போனோம்? ஊட்டி போயிருந்தோம்.
ஊட்டி, ஆ ஊட்டி ஊட்டி.
ம் ம்
எனக்கு விண்டோ சீட் பிடிக்கும். விண்டோ சீட்டே வந்து உட்காந்துட்டேன். எனக்கு இந்த கா அந்த கார்னர் இல்லைன்னா இந்த கார்னர் தான் பிடிக்கும். நடுவில் உட்கார சத்தியமாக பிடிக்காது. போட்டு நெருக்குவாங்க அப்படியே.
ம் ஐயோ, நம்ம ரகசியம் தெரிஞ்சிருச்சு.
ஏதாச்சும் கிளிப் பண்ணி இருக்கணும்.
முன்னாடி ஏய் கரெக்ட், ஃபர்ஸ்ட் சீட் காலியாக இருக்கா? ஓடி ஓடியா, ஃபர்ஸ்ட் சீட் காலியாக இருக்கா?
ஃபர்ஸ்ட் சீட் காலியா இருக்குங்கிறனால ஃபர்ஸ்ட் சீட் உட்காந்துட்டோம். எங்களுக்கு எப்போதும் டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல உட்கார்றது பிடிக்கும். ஆனா அங்க உட்காந்தோம்னா தெரிச்சுட்டு போய் விழுந்துருவோம். நீ தானே விழுக போற, நான் இல்ல.
ஆ, அதான்.
இங்க உட்காந்தா கூட டக்குனு பிடிச்சிடலாம். அப்படி அங்க உட்காந்து பிடிக்க முடியாது.
ம் ம்
ஓ, எக்ஸ்பிரஸா? ஈரோடு எக்ஸ்பிரஸ்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
போ வா.
ஏய் ஏய் ஏய், அவனை ஓடணும் அண்ணே, அவனை ஓட்டை கொன்ன அவனை அவனை மிந்துறான் அவன், அவனை ஓட்ட முடி. ஏய் டிரைவர்.
எப்போதும் பஸ்ல மட்டும் டிராவல் பண்றேன்னா மட்டும் எங்கேயாச்சும் ட்ரிப்பு போறேன்னா எங்க நானும் எங்க அப்பாவும் மட்டும் தனியா ஒரு சீட்ல போய் உக்காந்துட்டு மலை மேல எல்லாம் போகும்போது ஜாலியா இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் ஊட்டி போகும்போது அப்படிதான் நல்லா இருந்துச்சு. நானும் எங்க அப்பாவும் முன்னாடி சீட்ல உட்காந்துட்டோம். ஒரு பாட்டு போட்டாங்க, அதுக்கேத்த மாதிரியே அந்த பஸ்ஸும் டேர்ன் ஆகுது, அதுக்கேத்த மாதிரியே you turn எல்லாம் போடுறாங்க, அதுக்கேத்த மாதிரி வளைவு வருது. எனக்கு தான் எனக்கு தான் பாடுது. கரெக்டா அந்த பெண்ட்ல ஹேர்பின் பெண்ட் அப்படியே வளையும் போது அந்த பாட்டோட அந்த மியூசிக் வருது.
ம்
எனக்குத்தா உன் உயிரை எனக்குத்தா, இனி எனக்குத்தான் உன் உடலும் எனக்குத்தான்.
அன்னைக்கு நல்லா இருந்துச்சு.
நீங்க ம் இரு இரு வரேன் இரு வரேன்.
நீங்க தான் ஏன்
ம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
இப்ப பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அன்னைக்குதான் அன்னைக்குதான் ஸ்பெஷல் ஊட்டி ட்ரிப். அங்க போயிட்டு ராயல் பேலஸ் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல்லையும் தங்கணும். அங்க வந்து ஒரு டீ கொடுத்தாங்க. இன்னும் என் நாக்குல அந்த ருசி இருக்கு, அவ்வளோ அருமையா இருந்துச்சு. நீங்க வந்து ஊட்டி சீசன் டைம்ல போனா கொஞ்சம் விலை அதிகமா தான் எல்லா ஹோட்டல்ஸுமே இருக்கும்.
ஏய், சுச்சுவேஷன் சாங் ஒரு நிமிஷம் இரு. இந்த பாட்டு கேளுங்களேன். இந்த பாட்டை கேளு.
ஆஃப் பண்றேன்.
அதை அமுத்து. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் பார்ட்டி வானத்தை போல படத்தில் என்றாலும் வை என்றும் ஒன்றுதான், உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்றுதான். இந்த பாட்டெல்லாம் தெரியாது உனக்கு?
பழைய பாட்டெல்லாம்.
இருங்க, எங்க வீட்டுல இன்னொரு ஆளை காட்டுறேன். சுச்சுவேஷன் சாங் பாரு.
ஓ குத்துதே.
இளநீ குடிச்சோமா, அந்த மூடி இதோட மூடிக்குள்ள போட்டு வச்சிருந்தேன், கண்டுபிடிச்சிருச்சு. வச்சுரு அப்படி தூக்கி.
ஏன் மெமரியா? மெமரி Memories memories.
ஆ வேணாம், தூக்கி போடு. ம் ம் ஓகே.
திறக்காத காட்டுக்குள்ளே பிறக்காத பிள்ளைகள் போலே ஆனோ.
பின்னாடி சீட் காலியாச்சா?
பாப்போம். ஒரு சீட்
இல்ல, அந்த பெரிய சீட்டு, பெரிய சீட்டு.
போலாம்.
சரி வா போலாம். ஆ ஆ சரி, அப்புறம் நாங்களே சீட்ல படுக்கிறோம். அது வீட்டுக்கு வரு.
போட்டா
ஆ போ. ஓ யோ யோ கேமரா போனா அப்புறம் நீ போய் உட்காரு, உட்காந்துக்கோ. பின்னாடி சீட்ல உட்காரலாம். ஆமா,
எப்போது இங்க உட்காந்ததான் ஜாலியா இருக்கும்.
செம்மையா இருக்கும். உட்காரு.
நின்னாதானே நல்லா இருக்கும்.
ம் பின்னாடி சீட்டில் நிற்கிறப்பே நீட்டா பார்க்குறேன். ஐயம்மா. ம்
ஆனா நான் அறிவு இல்லாதவன் வச்சிருக்கே நீ.
இல்ல தெரியுமே.
ஐயா.
தபா மல்லாக்கு படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
தூக்கமா வருது.
ஆ வரும் வரும்.
கொஞ்சம் இந்த லைட் ஆஃப் பண்ணா கூட நல்லா இருக்கும். இந்த லைட் மட்டும் ஆஃப் பண்ணலாம். ஏண்டா மாருதி கூல் ட்ரிங்க்ஸ் தான் நாங்க இப்ப போறோம்.
ம்
மருதம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கு. நம்ம டிக்கெட் வாங்கினது வந்து பஸ் ஸ்டாண்ட் கிட்ட, பஸ் ஸ்டாண்டு
ஏன்னா நைட் டைம்ல அங்கேருந்து பஸ் கூட்டமாக இருக்கும் திரும்ப ரிட்டர்ன் போகிறதுக்கு.
ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட.
அதனால மாருதி கூல் ட்ரிங்க்ஸே குடிச்சிக்கலாம். ஆ
ம்
ஓகே, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடங்குனது இந்த மாருதி கூல் ட்ரிங்க்ஸ். அதுக்கப்புறம் மாருதி கூல் ட்ரிங்க்ஸ்ல பஸ் ஸ்டாண்ட்ல தான் தொடங்குனாங்க.
சரி, இங்கே பாரு, மாருதி கூல் ட்ரிங்க்ஸ். ஆ ஐயப்பா, ஒடியாடா, எப்படி ஒடியா ஒடியா ஒடியா.
அப்பா பசிக்குது எனக்கு வேற.
ஜூஸ் குடிக்க தான் வந்தோம், சாப்பிட வரல.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
போது பஸ் இல்லைன்னு வச்சுக்கோ, தொலைஞ்சோம் இன்னைக்கு.
ஆ
விலையெல்லாம் அதிகம் பண்ணிட்டாங்க போல, எழுதி ஒட்டியிருக்காங்க.
எனக்கு மாஸ்க்.
நாம இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்தது இந்த ஒரு ஜூஸை குடிக்கிறது தான்.
ம்
அதனால சரியா ஜூஸை வந்து ரசிச்சு குடிக்கணும், சரியா? ஏன் சொல்றேன்னு கேளு.
ம்
போனதுக்கப்புறம் உடம்பு பயங்கரமாக வலிக்கும், சரியா? உடம்பு வலி வந்துச்சுன்னா குடிச்ச ஜூஸோட டேஸ்ட்டு தான் நமக்கு ஞாபகம் இருக்கணும். இவ்வளோ நல்ல ஜூஸை குடிக்கிறதுக்கு உடம்பு வலி தாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கணும். ஓகே, சரி, பரவாயில்ல.
லஸ்ஸி லஸ்ஸி லஸ்ஸி.
லஸ்ஸியா?
ம்
சரி போ. ம்,
வெண்ணிலா மில்க் ஷேக்லாம் வேண்டாம்.
இவங்களுக்கு பாப்பா லஸ்ஸி லஸ்ஸி ஒன்று. ஆ
நாங்கள் ஒன்னே கால் மணி நேரத்துலேயே ஈரோடு போயிட்டோம். ஆனால் எங்களுக்கு திரும்பி போக அதிகமான பஸ் இல்லாதனால நாங்கள் எங்கேயுமே சுற்றாமல் டேரெக்டாக ஜூஸ் கடைக்கு போயிட்டோம்.
ம் நான் குடி நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன், நீ கொஞ்சம் குடிச்சு பாரு.
என்னது
கிரேப், அப்புறம் பீட்ரூட், கிரேப் பீட்ரூட், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, வித்தியாசமாக இருக்கும்.
கிரேப்பை ஆர்டர் பண்ண?
கொஞ்சம் குடிச்சு பாரு. குடிடா. ம்
இது நல்லா இருக்கு.
ரத்தத்தை குடிச்ச மாதிரி இருக்கு.
ஆ ரத்தம் குடிச்சிருக்கே அதுக்கு முன்னாடி.
ரத்தத்தை குடிச்ச இல்ல, நல்லா குடிச்சது இல்ல.
ம்,
போதும் நீ குடிச்ச வரைக்கும்.
சீக்கிரம் குடிங்கிற, நீ தானே சொன்ன ரசிச்சு குடின்னு.
பில் பத்து நாற்பதுன்னு எனக்கு கடைசி பஸ். அப்படியா அப்படியா
வெயிட் பார்க்கலாமே.
வெயிட் பார்க்கணுன்னா சில்லற வேணுமே. அஞ்சு ரூ அஞ்சு ரூபாயா இருக்கே வெயிட் பார்க்க. சரி வா, நம்ம பஸ்ஸு கடைசி பஸ் கேட்டு வந்திருக்கணும். ஆ சரி, எப்படி சத்தியமங்கலம் பஸ் இருக்குது பாரு, ஆர்டினரி. ஆமா, புஷ்பேக் கூட கிடையாது. இதில் ஏறி உக்காந்து, சரி வா, ஏறி உக்காந்தோன்னு வச்சுக்க,
பெண்ட் தான்.
ஆ முதுகெலும்பு தனியாக வந்துடும்.
விடுதலை பார்க்கலாம் நாளைக்கு.
ஆ வா.
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. இருக்கட்டும், சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்ட ஆட்டினா தான் இந்த சூனா பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க.
ஜூஸ் குடிச்சிட்டோம், பஸ் ஏறிட்டோம். அடுத்த வேலை வீட்டுக்கு தான். வீட்டுக்கு போயிட்டு புல்ட்டை விரிச்சு போட்டு படுக்கிற வேலை தான்.
ம்
படுத்தோம்னா அப்படி தூக்கம் வரும். தூக்கத்தை விட உடம்பு வலி தான் நிறைய வரும்.
ம் ம்
வேற வேலை.
அடுத்த வாரம் இதே மாதிரி நைட்ல எங்கேயா கிளம்பி போயிடலாம். சரியா? கிளம்பி போனதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். ஓகே.
என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
அப்புறம் இதே திருப்பூர் போயிருந்தேன்னு வையேன், திருப்பூர் ரிட்டர்ன் வரும்போது நம்ம ஊர் டிக்கெட்லாம் ஏற்ற மாட்டாங்க. திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர்னு பஸ் வரும். சரியா? ஈரோடா பிரச்சனை இல்லை, வீட்டு முன்னாடி இறங்கிக்கலாம். அடுத்த தடவை கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பிடுவோம். ஆ
எட்டு மணிக்கு,
ஆறு மணிக்கு கிளம்பிடலாம். ஓகே.
ஒன்பது மணிக்கு கிளம்பலாம்.
தூங்கும்போது மூக்கில் கையை விட்டேன்னு வச்சுக்கவேன், கையை பிடிச்சி கடிச்சிருவேன் பாப்பா. ம் அம்மாவை பண்ணா பண்றது இல்லை. ஆ அம்மா தூங்கினா இப்படி பண்றியா? என்ன மட்டும் என்ன பண்றது? சரி.
பிளாக் பெக்கோ, பிளாக் பெக்கோ
ஆ பிளாக் பெக்கம் ஜூஸ் குடிச்சிருக்கோம், அடுத்த தடவை வந்து டீ குடிக்கலாம்.
வருவாங்க உனக்கு அடுத்த டைம்.
ஓகே.
அடுத்த டைம் ஊட்டி போகலாம்.
ஆ கம்முன்று. ஈரோடு போய் ஈரோடு இருக்கோ பக்கமா. இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட பஸ் ஏறணும், பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கணும்.
பாண்டிச்சேரி போகலாமே அடுத்த டைம்.
பாண்டிச்சேரியா? வேணாம் பாப்போம், ரொம்ப செலவாகும்.
ஏ என் வீக்கெண்ட் தானே
வீக்கெண்டா? இங்க பாரு, இதான் இதான் அந்த பாய் மீன் கடைன்னு சொல்லி இதான் அது.
எனக்கு லீவு. எதுக்கு இப்ப பே- பேச மாத்திர?
உஷாரா இருக்குது.
அப்புறம் மலேசியா சொல்லிடுவேன்.
ஆ சரி.
உம், இந்த மாதிரி நிறைய vlogsக்காக please like and subscribe. Like கூட பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் கண்டிப்பா பண்ணிருங்க ப்ளீஸ். Hoodie Papa vlog off ஆக மாட்டேங்குது. பத்திரமா வீடு போய் சேர்ந்துருவோம் நாங்க. இப்போ பத்திரமா வந்து இறங்கிட்டோம். லைட்டாக தான் தூருச்சு, கடைசியில் பார்த்தா இவ்வளோ பெரிய மழையாயிடுச்சு. Okay, bye. Please like and subscribe. எங்கள் வீட்டில் வந்து ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கு பேர் வந்து Big Panda and the Tiny Dragon. அந்த புக்கில் வந்து சொல்லுவாங்க, நாம் எங்கே போகிறோங்கிறதும் முக்கியம் இல்லை, எப்படி போகிறோங்கிறதும் முக்கியம் இல்லை, யார் கூட போகிறோங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி நம்ம பக்கமாக ட்ராவல் பண்ணுறோமா, தூரமாக ட்ராவல் பண்ணுறோமா, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோமா, காரில் ட்ராவல் பண்ணுறோமாங்கிறது முக்கியம் இல்லை. நம்மளோட நமக்கு பிடிச்சவங்களோட இந்த ட்ரிப்பை ட்ரிப் ட்ரிப்புக்கு போகிறோமா அதுதான் முக்கியம். அதே மாதிரி நான் எ- எனக்கு பிடிச்சவங்களோட இந்த ட்ரிப்பை ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணேன்.